வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ குடுத்து தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி என்ன தான் நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ண லெவல்ல இருந்து கொஞ்சம் சறுக்கி இருந்தாலும் கூட நூறு பாயிண்ட்ஸ் பாசிட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு நானூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த குடுத்து க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி கிட்டத்தட்ட நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒன் பர்சன்ட் வரைக்கும் பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. ஒரு பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இறங்கி தான் இன்னைக்கு டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் இன்னைக்கு டேலையும் எஃப்ஐஐஸ் பார்க்கும்போது நம்ம மார்க்கெட்டில் பாசிட்டிவாக தான் வந்து இருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் நம்ம மார்க்கெட்டில் பாசிட்டிவாக இருக்கிறது அப்பட்டமாக பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி சார்ட்டில் வந்து அஹ், பிரதிபலிச்சிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி இந்த அக்டோபர் மாதம் ஒரு ஏற்றத்தை தான் வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ பார்ப்போம் இதே ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து சஸ்டெயின் ஆகுதான்ட்டு. ஸோ ஸ்மூத்தாக போகுது. பட் ரிசல்ட் ஏதாச்சும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். மேபி நிஃப்டி ஃபிஃப்டி இல்லை பேங்க் நிஃப்டி இந்த மாதிரி ஒரு இண்டெக்ஸ் லெவலில் எந்த விதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாமல் இருந்தாலும் கூட ஸோ இண்டிவிஜுவல் ஸ்டாக் லெவலில் நமக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உண்டாகும் தான் நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். தொடர்ந்து இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். தொடர்ந்து நமக்கு அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் மார்க்கெட்டில் ஏற்பட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கு. அதுவும் ஏதோ ஒரு சின்ன ஒரு ஸ்மால் கேப் பங்குகளில் ஏற்படலை, ரொம்ப குவாலிட்டியான லார்ஜ் கேப் பங்குகளில் தான் நமக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகளே வருது. ஸோ அதனால் நிஃப்டி, இந்த பேங்க் நிஃப்டி இந்த மாதிரி இண்டெக்ஸை வந்து பெருசாக நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டுலாம் இருக்க வேண்டாம். ஸோ அதை வந்து ஒரு ஒரு செக்டார் இறங்குச்சுன்னா இன்னொரு செக்டாரை வச்சு தூக்கி நிறுத்திட்டு இருக்காங்க. இதுதான் ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கு. பட் இண்டிவிஜுவல் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு டெஃபினட்டாக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படும் அப்படின்னு தான் நான் ரொம்பவே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ரிசல்ட்டை நம்ம கூர்ந்து கவனிப்போம். இடையில இடையில கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸாக நம்ம சக்திக்கு உட்பட்ட மாதிரி வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு டேயில் அதிகப்படியான கேள்விகள் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயத்தை பற்றி தான் கேட்டிருந்தாங்க நம்ம நண்பர்கள். என்னென்னா, முதல்ல வந்து நம்ம டாடா கேபிட்டலை பற்றி தான் பலரும் கேட்டிருக்காங்க. ஸோ கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு டாடா கேபிட்டல் ஐபிஓ அப்ளை ஆயிருச்சு, அதாவது அலர்ட் ஆயிருச்சு, ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து இந்த டாடா கேபிட்டலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலை, உங்களுக்கே தெரியும். அந்த அப்டேட்டை நம்ம லாஸ்ட் வீக்கே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணது எல்ஜி ஐபிஓ மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணேன். பட் பலரும் வந்து இந்த டாடா கேபிட்டலை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்டாக வந்து இந்த யார் யார் அப்ளை பண்ணாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த டாடா கேபிட்டல் ஐபிஓ பார்த்தீங்கன்னா அலாட்மெண்ட்டும் வந்து ஆயிருக்கு. பட் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இல்லாமல் இருக்குது. பட் பெரிய நெகட்டிவ் லிஸ்டிங் ஏற்படாது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் லிஸ்டிங் வருவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. பட் மேபி இதை வந்து நான் அப்ளை பண்ணியிருந்தேன்னா, நான் டெஃபினட்டாக பண்ணலை, பண்ணியிருந்தேன்னா நான் வந்து லிஸ்டிங் கெயினோ லாஸோ எக்ஸிட் ஆயிடுவேன். என்ன ரீசன் அப்படிங்கிறத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா இந்த நிறுவனம் ரொம்பவே வந்து ஓவர் வேல்யூட் பொசிஷனில் தான் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட பிபி பார்க்கும்போது ஒரு ஃபோர் டைம்ஸ் வந்து இருக்குது. இது இந்த இடத்துல இருந்து டபுள் the return நமக்கு டெலிவர் பண்ணணும்னா இங்கேருந்து இன்னும் ப்ரைஸ் டு புக் வந்து டபுள் the times போகும், எட்டு கிட்ட வந்து போகணும். ஸோ எட்டு கிட்ட போனால் தான் ஒரு டபுள் the ரிட்டனே வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அட்ராக்டிவாக இல்லை. மேபி அவங்க வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸை பண்ணலாம். பட் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனிஸ்க்கு நம்ம வந்து இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இதை வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் டெஃபினட்டாக நோ அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். நல்ல நல்ல ஃபினான்ஸ் பங்குகள் இதுக்கு முன்னாடி நம்மளே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஏபி கேபிட்டல் எடுத்துக்கலாம், நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு. பஜாஜ் ஃபினான்ஸை சொல்லலாம், அதுதான் நம்பர் ஒன் கம்பெனி இந்த என்பிஎஃப்சிஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அவங்க கூட நல்ல பர்ஃபார்மன்ஸ், கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேலான ஒரு ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு. பட் அதுக்கு ரெண்டு வருஷம் டைம் எடுத்தாலும் நம்பர் ஒன் கம்பெனி. ஸோ அந்த கம்பெனியை நம்ம அந்த இடத்துல வந்து ஃபோக்கஸ் பண்ணது சரியானது அப்படிங்கிறது என்னுடைய முடிவு. ஸோ இந்த மாதிரி நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண என்பிஎஃப்சிஸ் நிறையா இருக்குது. ஸோ நல்லா அட்ராக்டிவான இடத்துல இருக்கக்கூடிய என்பிஎஃப்சிஸ் கூட நிறையா இருக்குது. நம்ம அவசரப்பட்டு இந்த டாடா கேபிட்டல் எல்லாம் வாங்கி உக்காந்துட்டு இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ சில பேர் அஞ்சு வருஷம் வச்சா என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அஞ்சு வருஷம் வைக்கணுங்கிற ஏதாச்சும் தலையெழுத்து இருக்கா அப்படிங்கிறத உங்களை நீங்கள் நீங்களே வந்து கேட்டுக்கோங்க. ஸோ சும்மா இந்த அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அப்படின்ட்டு நம்ம வந்து பேசலாம். பட் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஒன்றுமே கிடைக்கலனா ஸோ அதோட ஒரு வலி அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம என்ன வெறும் பதினையாயிரம் ரூபா தானே போடுறோம், அதில் என்ன ஆக போகுது அப்படின்னு நினைக்கலாம். பட் அந்த பதினையாயிரத்தை ஸோ கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண தெரிஞ்சவங்க டெஃபினட்டாக அதை பெரிய அளவுக்கு பெருக்குவாங்க அப்படின்னு தான் நான் வந்து நம்புகிறேன். ஸோ அதை இன்னும் ஒரு பெட்டரான ஒரு இடத்துல ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கக்கூடிய இடத்துல நம்ம முதலீடு பண்ணுறது சிறந்த முடிவாக இருக்கும். ஐயாயிரமோ பத்தாயிரமோ பதினையாயிரமோ இல்லை ஒரு நூறுரூவாவோ, ஸோ நீங்கள் அந்த நூறுரூவாவா இருந்தாலும் சரியான இடத்துல போட்டால் சரியான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபண்டு சூஸ் பண்ணோம், சைனா மியூச்சுவல் ஃபண்டு. அது எந்த அளவுக்கு ஒரு ஒரு வெற்றியை தேடி கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெறும் நூறுரூவா முதலீடு. அதே தான் டிஎஸ்பி இந்த கன்சர்வேட்டிவ் ஃபண்டு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஓரளவு டீசெண்டான ரிட்டர்ன் ஏற்படுத்தி கொடுத்துருக்கே தவிர ஸோ எந்த இடத்துலையும் நமக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன் வரல. அதனால நூறுரூவாவோ ஆயிரம் ரூபாவோ ஐயாயிரம் ரூபாவோ நம்ம வந்து அதை சரியாக யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் மைண்டில் வச்சு இதை வந்து நான் இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப வந்து உணர்ச்சி வசப்பட்டு நார்மல் இன்வெஸ்டர்ஸ் ஆட்டம் நான் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்தில் வாங்கினாதான் நம்ம பெரும் பணம் வந்து பண்ண முடியும். ஏன்னா எல்லாருனாலையும் வந்து இந்த அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பொறுமையாலாம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. நீங்கள் சமீப காலமாக எத்தனை பேர் வந்து பார்த்துருப்பீங்கன்னு தெரியல, பட் மேக்ஸிமம் நம்ம நண்பர்கள் பார்த்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஐடிசி இப்போ திரும்ப வந்து கன்சாலிடேஷன் பண்ண ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா ஸோ ஐடிசியில் இருக்கக்கூடிய பொறுமை அப்படியே வந்து காணாமல் போயிருச்சு. ஸோ அந்த ஒரு அவ்வளோ பெரிய பங்கு, தொடர்ந்து லாபத்தை குமிக்கக்கூடிய பங்கு, ஸோ அப்படியே சஸ்டெயின் அவங்களுடைய ப்ராஃபிட்டை பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தையே நம்ம இந்த அளவுக்கு வந்து பொறுமையிலேருந்து பேசுகிறோம்னா ஸோ மற்ற பங்குகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஸோ சும்மா இந்த மாதிரி ஓவர் ரியாக்ட் பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லைங்கிறத புரிஞ்சுட்டு ஸோ அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் தள்ளிட்டு ஸோ அஞ்சு வருஷத்துல நம்ம எந்த இடத்துல இருப்போம், இந்த காசை எந்த அளவுக்கு பெருக்குவோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஸோ அஞ்சு வருஷத்துல நான் பணம் பெரிய அளவுக்கு பண்ணணும்னா அதை கொண்டு போய் வேற ஏதோ ஒரு இடத்துல, அதாவது தங்கத்தில் போட்டால் கூட அது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் இல்லாத ஒரு ரிட்டர்னை வந்து கொடுக்கும், ஃபிக்ஸ்டு டெபாசிட் கொடுக்கும், இந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது. ஸோ ரொம்ப வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணாமல் நல்ல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அதுக்காக உங்களை நான் இதிலிருந்து வித்துட்டு வெளியே வாங்க அப்படின்னுலாம் சொல்லலை, அது கம்ப்ளீட்டாக உங்களுடைய டிசிஷன். ஏன்னா ஐபிஓ வந்ததுக்கப்புறம் சில நாட்கள் ரொம்பவே ஆரவாரமாக இருக்கும், பங்கு ஒரு ஏற்ற இறக்கத்தை வந்து கொடுக்கலாம், என்ன வேணால் நடக்கலாம். பட் அந்த மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம்ல இந்த ஏற்ற இறக்கமெல்லாம் நமக்கு பெருசாக கண்ணுக்கு படாது. ஐபிஓ நம்ம வர்றதே ஒன்று லிஸ்டிங் கெயினை பார்க்குறதுக்கு தான் வரோம். ஸோ அது வந்து ஹோல்டு பண்ணுற மாதிரி ஐபிஓவாக இருந்தது, நல்ல வேல்யூவில் வந்ததுன்னா ஓகே, நோ இஷ்யூ. பட் இதெல்லாம் அந்த மாதிரியான பங்கு இல்லை அப்படிங்கிறத நண்பர்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை தூரம் இதை நான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ பார்த்து ஒரு டிசிஷனை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வி, பலரும் கேட்கப்பட்ட கேள்வின்னு பார்த்தா ஃபினோலெக்ஸ் கேபிள் பற்றி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து நானே வந்து பார்க்கல, ஏன்னா ஸோ அந்த டைமில் வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நான் அந்த சைடு போயிட்டேன். பட் இன்றைக்கி ஃபினோலெக்ஸ் கேபிள் வந்து எயிட் ஹண்ட்ரட்ங்கிற ரேஞ்சை வந்து கட் பண்ணி கீழே வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து ஸோ ப்ரோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ரேஞ்ச் வந்துருச்சு வந்துருச்சுன்னு கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கேயும் போக போகிறது இல்லை. ஸோ வரக்கூடிய வாரத்துலேயும் வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைமே எயிட் எயிட் ஹண்ட்ரடை ரீச் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு எட்நூற்றி முப்பது வரைக்கும் போயிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா இப்போ இறங்கியிருக்கு. ஸோ அதனால் எங்கேயும் வந்து ஓடி போயிட போகிறது இல்லை அப்படின்னு நான் நம்புகிறேன். மேபி வந்து ஓடி போகலாம் இந்த மாதிரி அசால்ட்டாக நான் விட்டு. ஸோ பல பங்குகள் கையை விட்டு போயிருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது. பட் வெயிட் பண்ணலாம். ஸோ சம்டைம்ஸ் வந்து நான் மிஸ் பண்ணிடுவேன். பட் இதை நெக்ஸ்ட் வீக் நல்லா இன்னும் கொஞ்சம் வந்து வாட்ச் பண்ணுறேன். டெஃபினட்டாக வந்து அடுத்த ஒரு டிப்பு, அதாவது எயிட் ஹண்ட்ரடை கட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த டைமில் ஆன் டைமில் உங்கள் கூட நான் இதை ஷேர் பண்ணுவேன். அதனால் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த கேபிள் செக்டார் பங்குகள் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. பட் ஃபினோலெக்ஸ் மட்டும் ஸோ ரொம்பவே வந்து ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல தான் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இதுக்கு முன்னாடி பாலிகேப்பில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா ஃபீல் பண்ணேன். ஸோ இப்போ வந்து ஃபினோலெக்ஸ் கேபிளில் இருக்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ பார்ப்போம், பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்மெண்ட்டில் மூணாவது பெரிய ஒரு நிறுவனமாக இந்த ஃபினோலெக்ஸ் கேபிள் தான் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கேய்க்கு அடுத்தபடியாக இருக்காங்க. ஸோ நல்ல வேல்யூவேஷன்லையும் வந்து இந்த பங்கு வந்து கிடச்சிட்டு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இதை பற்றி இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு ஃபீல் பண்ணதை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ப்ரொமோட்டர் இஷ்யூ அதெல்லாம். ஸோ அதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லை. ஸோ ஆல்ரெடி கோர்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் பெருசாக இப்போதைக்கு நான் செக் பண்ணதில் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. பட் நான் இந்த இந்த பங்கை ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ இதோட லெவல்ஸ் எல்லாம் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டேன். பட் நீங்கள் ஸோ பண்ணணுமா வேண்டாமாங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வாங்குறேங்கிறதுக்காக யாரும் வந்து இந்த பங்குல முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம் இல்லை. ஸோ அதனால் நல்லா அனலைசஸ் பண்ணிவிட்டு ஸோ நமக்கு இந்த ஓகேவா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு டிசிஷனை நீங்கள் வந்து மேக் பண்ணணும். ஸோ நான் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு தான் இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் நான் நம்புகிறேன். அடுத்தது டிசிஎஸ் பற்றியான ஒரு அப்டேட். ஸோ இப்போ அகெயின் ஒவ்வொரு ப்ரோக்கரேஜாக வந்து ஸோ டிசிஎஸ் பதினஞ்சு பர்சன்ட் ஏறும், இருபது பர்சன்ட் ஏறும்ன்ட்டு வந்து டார்கெட்டை கொடுத்துட்ருக்காங்க. அதில் ஜேஎம் ஃபினான்ஷியல் பார்க்கும்போது டிசிஎஸ் ஒரு பதினஞ்சு சதவீதம் ஏறும்னு வந்து சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் ஏறுதா இல்லையா அப்படின்ட்டு. மேபி ஏறாமல் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு அந்த பர்சன்ட், அதாவது பங்குகளை வந்து கொஞ்சம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். பட் மேபி ஏறுனாலும் அது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். ஸோ என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ரொம்ப நாள் வந்து டிசிஎஸ் வாங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலையில் இருந்தேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ரேஞ்ச் வரலையே அப்படின்னு வெயிட் பண்ணேன். பட் இந்த டைம் டிசிஎஸ் அதை வந்து பூர்த்தி பண்ணிருச்சு. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ப்ரைஸுக்கு வந்து டிசிஎஸ் எனக்கு கொடுத்தது ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு விஷயமா தான் பார்க்குறேன். ஸோ பார்ப்போம் அடுத்த கட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. இங்கேருந்து கொஞ்சம் லேட் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ரொம்ப லேட், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அப்படின்னலாம் வந்து ஆக போகிறதில்ல. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோனா காம்ஸ்டார் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. பட் இந்த சோனா காம்ஸ்டாரை பற்றி நான் இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கேன். இருந்தாலும் ஸோ திரும்ப இதை பற்றி பேசுங்க அப்படின்னு வந்து நண்பர்கள் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் கேட்கும் போதே நான் வந்து போட்டுடுறேன். பட் நீங்கள் வந்து அந்த டைமில் வீடியோவை பார்க்காம வந்து போயிடுறீங்க. ஸோ திரும்ப வந்து நம்ம அதை வந்து டிஸ்கஸ் பண்ண முடியாது. அதனால ஸோ கேட்டிங்கன்னா அடுத்த நாள் இந்த மாதிரி தொடர்ந்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அதை நான் அப்டேட் பண்ணுறேன்னா இல்லையாங்கிறது தெரியும். சம்டைம்ஸ் வந்து நான் தம்ப்நெயிலில் ஸோ இந்த க நிறுவனத்தை டிஸ்கஸ் பண்ணக்கூடிய நிறுவனத்தோட இமேஜை கூட போடாமல் இருப்பேன். அதனால் நீங்கள் அதை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு நான் பேசியிருக்கேனா இல்லையாங்கிறது புரியும். ஸோ நம்ம தொடர்ந்து ஒரே பங்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. ஏன்னா ஒரே பங்குல ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்கும் போது நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி எந்த ஒரு யூஸும் இல்லை. ஸோ எந்த இடத்துல நமக்கு வாய்ப்பு இருக்கோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம். அப்டேட் எங்கே வருதோ அந்த அப்டேட்டை வந்து நம்ம இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் தொடர்ந்து வாட்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படி ரிக்வஸ்ட் பண் பண்ணக்கூடிய நண்பர்களாக இருந்தால். ஸோ இப்போது சோனா காம்ஸ்டாரில் என்ன ஒரு அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சோனா காம்ஸ்டார் இப்போது நியூரோ ரோபோட்டிக்ஸ் கூட ஒரு டீலை வந்து போட்டிருக்காங்க. எதுக்குன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஹியூமனாய்ட்ஸை வந்து பண்ண போகிறதா தயாரிக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ரோபோட் தயாரிக்க போகிறாங்க இந்த சோனா பிஎல்டபிள்யூ. ஆல்ரெடி இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிவ் செக்மெண்ட்டில் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரோபோட்டும் வந்து தயாரிக்க போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸ். பட் இப்போ இந்த நிறுவனம் லைட்டாக கரெக்ஷனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு ஆட்டோ செக்டார் தான் ரீசன் அப்படிங்கிறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுறது பெட்டர். பட் இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு இதெல்லாம் வச்சு பார்த்தா ஸோ மேபி ஒரு அப் ஆப்ஷன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற மாதிரி நமக்கு தெரியலாம். பட் நம்ம இதை ஹோல்டு பண்ணுற மாதிரி, இப்போ எப்படி நம்ம மதர்சனை வாங்கி ஹோல்டு பண்ணுறோம் அந்த மாதிரி ஸோ ஹோல்டு பண்ணுற மாதிரி நமக்கு வேணும் அப்படின்னா ஸோ பெட்டர் நம்ம வெயிட் பண்ணி வந்து வாங்குறது தான் பெஸ்ட். இல்லை நான் ஷார்ட் டேர்ம் அப்படின்னா ஸோ சப்போர்ட்டு கிட்ட தான் வந்து இந்த பங்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சப்போர்ட்டை பேஸ் பண்ணி இந்த இடத்துல நம்ம ஒரு ட்ரேட் பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் எனக்கு இந்த சப்போர்ட்டை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறதுல இப்போ எனக்கு துளி கூட ஆர்வம் இல்லை. மேபி இருந்ததுன்னா நான் பண்ணலாம். ஏன்னா இப்போ மார்க்கெட் வந்து அதுக்கேற்ற மார்க்கெட் இல்லை அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஸோ ஒரு நல்ல ஒரு ஃபெயிலியர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏற்பட்டுச்சு. இந்த சப்போர்ட் அண்ட் இந்த பிரேக் அவுட் எல்லாம் வச்சு நம்ம பண்ணதில் ஒன்றே ஒன்று சவுத் இந்தியன் பேங்க் மட்டும்தான் பர்ஃபார்மன்ஸை பண்ணிச்சே தவிர பேலன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது. ஸோ அதை வந்து சவுத் இந்தியன் பேங்க் ஈக்குவல் பண்ணுச்சு. பட் இப்போ அதுக்கான டைம் இல்லை அப்படிங்கிறது எனக்கு உறுதியாக வந்து புரிஞ்சு போச்சு. ஸோ அதனால தான் ஹோல்டு பண்ணி வின் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்திருக்கேன். ஸோ பார்ப்போம் எப்படி நடக்குது என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது யூனியன் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. யூனியன் பேங்க் அண்ட் வேதாந்தா பற்றி. ஸோ வேதாந்தாவோட பிளட்ஜ்டு ஷேரை வந்து இப்போ அன்பிளட்ஜ் பண்ண போகிறதா, அதாவது யூனியன் பேங்க் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன ரீசன்னா வேதாந்தா ப்ரொமோட்டர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக என்ன வந்து டியூ செட்டில் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் வந்து செட்டில் பண்ணிட்டதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது யூனியன் பேங்க்குக்கும் நல்ல செய்தி, வேதாந்தாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தியாக தான் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெரோதா ஓனர் வந்து இந்த நத்திங் ஃபோனில் ஒரு டுவெண்ட்டி, அதாவது நத்திங் ஃபோன் கம்பெனியில் ஒரு இருபத்தோரு மில்லியன் டாலர் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நிறுவனர் இந்த கால்பி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஸோ இதில் இருந்தார் ஒன் ப்ளஸில். பலருக்கும் வந்து தெரியும்னு நான் நினைக்கிறேன், ஒன் ப்ளஸ் ஃபோன் வச்சுருக்கிறவங்க இல்லை இந்த மொபைல் பற்றியான அப்டேட் எல்லாம் பார்க்கக்கூடியவர்களுக்கு. ஸோ இவர் என்னைக்கு வந்து போனாரோ அன்றைக்கே ஒன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஸோ இருக்கிற வரைக்கும் இவங்க ஒரு பெட்டரான ஒரு ஃபோனாக அதை வந்து உருவாக்குனாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் கொண்டு வந்து வச்சாங்க. ஆப்பிள் அண்ட் சாம்சங்குக்கு அடுத்தபடியாக ஒன் ப்ளஸ் ஒரு பெரிய பிராண்ட் அப்படிங்கிறத உருவாக்குனாங்க. பட் அந்த பிராண்ட் இப்போது சல்லி சல்லியாக நொறுங்கிருச்சு இவர் போனதுக்கப்புறம். பட் இப்போ நத்திங்க்கு போயிருக்காங்க. பட் ஹெவி காம்படிஷன் அதெல்லாம் தாண்டி நத்திங்கை எப்படி வந்து உருவாக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கலாம். பட் இந்த ஜெரோதா ஓனர் பார்த்தீங்கன்னா கச கச கசன்ட்டு நல்ல நல்ல இடத்துல முதலீடை வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து முதலீட்டிலேயே இவங்க பெரிய அளவுக்கான ஒரு பணத்தையும் வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்யூச்சரில் அது இன்னும் பெரிய அளவுக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் என்கிட்ட இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்கிறத பார்ப்போம். மேபி ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஜெரோதாவோட ஐபிஓ வருது அப்படின்னா அந்த டைமில் நம்ம வந்து யோசிச்சுட்டு இல்லாமல் இதை ஹோல்டு பண்ணலாமா வேண்டாமாங்கிற ஒரு டிசிஷனை ஈஸியாக வந்து மேக் பண்ண முடியும். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா. ஸோ அதுக்காக தான் இந்த அப்டேட்டை நான் வந்து பார்த்தது மட்டும் இல்லாமல் அதை உங்கள் கூடயும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ. நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.